இவ்வளோ நாள் லேட்டாக ஆகிட்டு வந்த உன்னை ஜீரோ கேட்டுக்கு மட்டும் உள்ளே விட்டுருவோமாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்து வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. பைப் லைன்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து கப்பல்ல இருந்து இந்த டேங்குக்கு வர்றதுக்கான வழிங்க. இந்த கண்டெய்னர் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. போன தடவை பாருங்கள், ஸ்கிராப் கொட்டி இருக்கும்போது ஃபுல்லாக பார்த்துருந்தோம் பாருங்கள். இந்த ஐட்டம் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க, கொஞ்சோண்டு தான் இருக்குது. இந்த ஹார்பருக்குள்ளார யாருன்னா புதுசாக வரீங்கன்னா வந்து கீழே வந்து நல்லா பார்த்து வாங்க. கைஸ் வெளியே அவுட் பண்ணலான்னு பார்த்தா லைன் நிற்குது guys, traffic jam. Good morning guys. மழையெல்லாம் வந்து விட்டுருச்சுன்னு பார்த்தா மறுபடியும் லைட்டாக நைட்டு எல்லாம் தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. நான் வர பார்த்தீங்கன்னா என் வண்டியை நினச்சி வருத்தப்பட்டுன்னு இருக்கிறேன். மழை விட்ட உடனே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா இது மறுபடியும் ஆரம்பிக்குது. போயிட்டு எப்படியும் தண்ணி ட்ரை ஆன உடனே தான் டூ வீலர் எடுக்க முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஐஸ் வெளியே போயிட்டு டிஃபன் இல்லை, டீ மட்டும் குடிச்சிட்டு திரும்ப வண்டிக்கு வந்துட்டுருக்கேன்.
5 நாட்களுக்கு பிறகு.
1356. After long time. Time பார்த்தீங்கன்னா காலையில் 4:30 மணி ஆகுது. என்னடா வந்து கதவை தட்டுறாங்களேன்னு வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்தா வந்து ரெண்டு ரெண்டு மூணு வண்டிக்கு வந்து பில்லு கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இந்த லோடை இறக்கிறதுக்கு போக போகிறேன் ஹார்பருக்கு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது விடியும் காலையில். ஹார்பருக்கு லைன் வேற நிற்கிது கைஸ். டீசல் டீசல் கத்த ஆரம்பிச்சிடுச்சு கைஸ். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வெளிச்சம் விடிஞ்சிரும். ஹார்பரில் உள்ளே போனால் எதுவும் கிடைக்காது. மணி பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுது. ஆப்போசிட்டில் டீ கடை இருக்குது, போயிட்டு டீ குடிச்சிட்டு வருவோம். நான் ஒரு டீ நான் வேடு இல்லை.
किधर डालते मालूम है? वो गुड्डा के गाड़ी है।
காலையிலே ஜம்முன்னு ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். கொஞ்சம் தூரம் லைன் நிற்கல, போவோம் முன்னாடி. குட் மார்னிங் கைஸ். நல்லா விடிஞ்சிருச்சு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே லைனில் நவுத்து நவுத்து வந்து ஜீரோ கேட்டாண்ட தான் வந்து நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் ஆகிப்போச்சு வண்டிக்கு. என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. ஆமாம், அப்படியே வண்டி பின்னாடி நிற்கிது. இவ்வளோ நாள் லேட்டாக ஆகிட்டு வந்த உன்னை ஜீரோ கேட்டுக்கு மட்டும் உள்ளே விட்டுருவோமாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்து வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. பாருங்க, ஜீரோ கேட்டு முனையில் தான் நிற்கிறேன். ஆனாலும் இன்னும் வண்டி உள்ளே போகல, அப்படி தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் இருக்குது. இந்த குள்ளே நம்ம வண்டி நிற்கிது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பில்லில் வந்து டைமிங் வந்து கேட் இன் டைமிங் வந்து முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து போயிட்டு மறுபடியும் சிஎஃப்எஸ்க்கு போயிட்டு பில்லு டைமிங் டேட்டை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணி வாங்கின்னு வர சொல்லி போயிருக்காங்க. அவங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். பார்க்கலாம் அதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காய்ஸ், பாஸ் போயிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால தான் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டாச்சு. சாரி, லைஃப் ஜாக்கெட் இல்லை, ரிஃப்ளெக்டிவ் ஜாக்கெட்லாம் போட்டாச்சு. ஹெல்மெட் கெட்டப் எப்படி இருக்குது? உள்ளே கிளம்பலாம் வாங்க. ஹார்பர் பாஸ் என்ட்ரி பண்ணி உள்ளே வந்தாச்சு. நேராக போக வேண்டியது தான் உள்ளே. காய்ஸ், ஹார்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி ஓடி இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு குப்பைகள்லாம் வந்து அந்த இதில் அடிச்சிருக்கும். இதில் ஒரு செடி எதுவுமே தெரியாது பார்க்கறதுக்கு. இந்த இடத்துல தண்ணி ஓடி இருக்கும் போல். எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம் மட்டும். பாருங்க, இந்தியன் ஆயிலோட டேங்க் இருக்குது, டீசல் பெட்ரோலு இதுவும் அதே தான். இப்போ மழை பெஞ்சு இந்த பைப் லைன்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து கப்பல்ல இருந்து இந்த டேங்குக்கு வர்றதுக்கான வழிங்க. இப்போ மழை பெஞ்சு இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருந்திருக்கு, தண்ணி ஓடி இருக்கு. ஆனால் இதில் தண்ணி இறங்கியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தான் தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ளாட்டாக. என்ன ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நம்மளது பார்த்தீங்கன்னா டீசல் லோவாக இருக்குது, அதனால தான் அலாம் அடிச்சுக்கிட்டே இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த இதுக்கெல்லாம் காங்கிரீட் ஒர்க்கு, அதுக்காக இந்த பிளான்ட்டே போட்டிருக்காங்க பாருங்க உள்ளார.
கைஸ் இங்கே பாருங்கள், ஒரு எண்ணெய் கப்பல் ஒன்று இருக்குது. காருங்கெல்லாம் நிற்கிதா. அங்கே முன்னாடி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் ஷிப் இருக்குது. அந்த கண்டெய்னர் ஷிப் வந்து இந்த இடத்துல கட்டவே மாட்டாங்க. எப்படி கட்டியிருக்காங்கன்னு தான் தெரியல. அதான் டிசிஐ கண்டெய்னராக இருக்குது. அப்படியே கண்டெய்னர் ட்ரெயின் ஒன்று நிற்கிது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோடை இறக்கி முடிச்சிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் இழுத்து வச்சுக்கிட்டே போகுது இந்த லோடு மட்டும். எப்படியாவது போயிட்டு இறக்கி தள்ளிடணும். இந்த லோடை மட்டும் இறக்கி தள்ளிட்டேன்னா ஒரு வேலையே முடிஞ்சிடும். இந்த கண்டெய்னர் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷனு. அது என்ன ஒரு ஸ்டேஷன் பேர் தெரியல, அப்படியே பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்புறம் கூட்ஸ் ட்ரெயின் கூட ஒன்று நிற்கிது உள்ளார. இதில் அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோன்னா கேட்டு வரும். அதாவது அந்த ரயில்வே ட்ராக்குக்கு போய் ஜாயின் பண்ணுற கேட்டு இருக்கும். அந்த கேட்டில் அப்படியே போயிட்டு என்ட்ரி ஆகி ஜாயின் பண்ணி போய்கிட்டே இருந்துடும், அவ்வளோதான். இது பாருங்கள், வால்வோ கம்பெனியோட இட்டாச்சிங்க இருக்குது இந்த பக்கம் ஒரு ஷிப்பு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காற்றாலை, அந்த காற்றாலையிலேருந்து கரண்ட்டு தயாரிக்கக்கூடியது இருக்குது. அதோட இது சிஸ்டம் ஃபுல்லாக இங்கே இருக்குது. ரெண்டு பக்கமும் பிரித்து அடுக்கி வச்சுருக்காங்க. அது பாருங்க ஒரு ஷிப்பு. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா புது ஹார்பருக்கு போயிட்டுருக்கோம். இந்த பூத்தில் வந்து பேப்பர் கொடுத்து சர்வே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போகலாம். பூத்தில் கேட்டால் இந்த பூத்தில் இல்லை, வேறு இடம் சொல்லிட்டாங்க. போய் அங்கே போய் காட்டுவோம். பேப்பர் நீங்களே வச்சுக்கோங்கண்ணா. சரி, சர்வே பண்ணி பேப்பரை கொடுத்துட்டேன். அதாவது பாஸ் அது கொடுத்தாச்சு. அவங்களே வந்து சரண்டர் பண்ணிக்கிறாங்களாம். நம்மளுக்கு வேலை மிச்சம். அப்படியே உள்ளே வந்தாச்சு கேஷ். இங்கே வந்து ஸ்பீடு லிமிட் வந்து 10 இல்லைனா 20, அதுக்கு மேலே போக முடியாது, போகக்கூடாது. அதில் தான் மெயின்டைன் பண்ணணும், இல்லைனா வந்து ஃபைன் போட்டுருவாங்க. அந்த போர்டில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் யார்டோட இது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கா, இது பார்த்தீங்கன்னா ஆர்டிஜிலாம் இருக்குது. நம்ம லைன் தேடி கண்டுபிடிச்சி போய் லைனில் நின்று இறக்க வேண்டியது தான். லைனில் வந்து நிறுத்திருக்கேன். லாக்கெல்லாம் திருப்பி விடுவோம்.
ஹாய்ஸ், ஹார்பருக்குள்ளே இறக்கியாச்சு. லோடை ஏற்றின இதை இறக்கி தள்ளியாச்சு ஒரு வழியாக. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் டிலே தான். எங்கெங்கெல்லாம் போய் எதனாலாம் வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இந்த லோடு வச்சு செஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 10ல் அப்படியே ஹார்பருக்குள்ளே போயிட்டுருக்கேன். அப்படியே போயிட்டு கேட்டை அவுட் பண்ணி போயிட்டு பசிக்குது, மத்தியானமே ஆயிடுச்சு, பசிக்குது. போயிட்டு எதனா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு நம்ம ஷெட்டுக்கு போகிறாங்கன்னா போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் அதை எந்த அளவுக்கு செய்வாங்களா என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து மண் கல் அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கு கொட்டி வச்சு ஏற்றுட்டு போகிற இடம். போன தடவை பாருங்கள், ஸ்கிராப் கொட்டி இருக்கும்போது ஃபுல்லாக பார்த்துருந்தோம் பாருங்கள். இந்த ஐட்டம் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க, கொஞ்சோண்டு தான் இருக்குது, அங்கங்கே ரவோண்டு இருக்குது ஸ்கிராப் கொட்டி வச்சிருந்ததெல்லாம். இந்த ஹார்பருக்குள்ளார யாருன்னா புதுசாக வரீங்கன்னா வந்து கீழே வந்து நல்லா பார்த்து வாங்க. இந்த ஸ்கிராப்போட பீஸ் வந்து அங்கங்கே வண்டியிலேருந்து எடுத்துக்கிட்டு போகும்போது கீழே கொட்டி இருக்கும். அது மேலே தெரியாதனமாக ஏற்றிட்டோன்னா அந்த டயரே வந்து வீணாக்கிற அளவுக்கு இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக ஓட்டுங்க, பார்த்து ஓட்டுங்க. இதில் கீழே வந்து மெயினாக பார்க்கணும், அதாவது இதில் முக்கியமான விஷயமே. எங்கள் ஆளுங்கிட்ட கேட்டேன், போயிட்டு 2ஆம் நம்பர் கேட்டில் வெயிட் பண்ணுப்பா, என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு வெயிட் பண்ணலாம். கைஸ், வெளியே அவுட் பண்ணலான்னு பார்த்தா லைன் நிற்குது கைஸ், டிராஃபிக் ஜாம். நான் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா வெளியே அவுட் பண்ணுற கேட்டு வந்து ஃப்ரீயாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ வண்டி நிற்குது, டிராஃபிக் ஜாம். காய்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக லோடை இறக்கியாச்சு. ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த Video கண்டினியூ பண்ணுறேன். Bye guys.